அதிகாரம் நான்கு. அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் மேல் ஈடுபாடு கொண்டு அதன்படி செயல்படுபவர்களுக்கு தான் சிறப்புகளும் செல்வமும் வந்து சேரும். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தை போல் உயர்வை தருவது வேறு எதுவும் இல்லை. அறத்தை மறுத்தல் கேடுதான் விளையும். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல். எங்கெங்கு எப்படியெல்லாம் அறத்தை செயல்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் இயன்றவரை அறத்தை செயல்படுத்துவதே சிறப்பு. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. மனதளவில் குற்றம் இல்லாமல் இருப்பதே அறம். மற்றவை எல்லாம் வெறும் சடங்குகளே ஆகும். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அழிக்கும் குணம், அளவற்ற ஆசை, கடும் கோபம், வன்சொல் இந்நான்கும் இல்லாமல் இருப்பதே அறம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது கொன்றுங்கால் கொன்றாத் துணை. நேரம் காலம் பார்த்து செய்வது அறமாகாது. காலம் கடந்து செய்யப்படும் அறத்திலும் பயனே இல்லை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தின் பயன் இவ்வளவு என்று உணர வேண்டுவதில்லை. பல்லக்கை சுமப்பவனையும் அதனுள் செல்பவனையும் பார்த்து அறப்பயனே உணரலாம். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடக்கும் கல். வாழ்நாளில் மற்றவர்களுக்கு செய்யும் நல்லவைதான் அந்த வாழ்நாளுக்கான பலனாகும். அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறச் செயல்களை செய்வதால் கிடைப்பதுதான் இன்பம். மற்றவற்றால் கிடைப்பது இன்பமும் இல்லை, அது புகழும் இல்லை. செயற்பாலதோறும் அறமே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. அறத்தின்பால் செயல்படும் ஒருவருக்கு பிறவற்றால் ஏற்படும் பழிகளும் உயர்வை தரும்.